Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்னைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பாக திருச்சியில் நிகழ்ந்த ஒன்றாகும். திருச்சியில் பிரதான பகுதி ஒன்றில் சிறிய அளவில் சூப்பர் மார்க்கெட் கடை நடத்தி வருபவர் கோகுல். அவருக்கு ஐம்பது வயசு இருக்கும். கோகுல் ஆறு வருஷத்துக்கு முன்பு தான் இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் கடையை ஆரம்பித்தார். அதற்கு முன்பாக அந்த பகுதியில் வேறு ஒரு முஸ்லீம் பாய் ஒருத்தர் இதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் கடையை நடத்தி வராரு. அவருக்கு போட்டியாக தான் கோகுல் ஆரம்பித்தார். கடையை ஆரம்பித்த ஆறே மாதத்தில் கோகுல் கடையில் சிறப்பாக வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சிது. அதே சமயம் பாய் கடையில் கூட்டம் குறைஞ்சிது. கடந்த அஞ்சரை ஆண்டில் கோகுல் சிறப்பாக வியப்பாக வியாபாரம் செய்து வந்தார். நல்லாவே போய்கிட்டு இருந்தது கடை. அந்த கடையில் இருபது பேர் ஸ்டாஃப்ஸ் வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆண்கள் எட்டு பேர், பெண்கள் பன்னெண்டு பேர். இது இல்லாமல் வேறு வயதான மூதாட்டிகள் ஒரு நாலு பேர். அது புடைச்சி சுத்தம் பண்ணி இப்போ சரக்குகளை நல்ல சரக்காக மாற்றி கொடுக்கறது. கோகுல் கடையில் இல்லை, வெளி வேலையை எங்கேயாவது போயிருந்தால் கூட ஊழியர்கள் ரொம்பவும் நேர்மையாக வேலை செஞ்சு வந்தாங்க. அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து எந்த குறையும் இல்லாமல் கோகுல் பார்த்து கொண்டார். இப்படி வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது கடந்த மூன்று மாதமாக வந்து வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது. ரொம்பவும் டல்லு. கடைக்கு வர ஆட்கள் வர்றதும் ரொம்பவே குறைஞ்சி போச்சு. ஆனால் பக்கத்தில் இருந்த பாய் கடைக்கு நல்ல வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்தது. தன் கடை வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக டிஸ்கவுண்ட்டு, இலவச மாத பரிசு கூப்பன், குறிப்பிட்ட தொகைக்கு மேலே வாங்கினா அது இலவசம், பக்கெட் இலவசம் அப்படின்னெல்லாம் வந்து கோகுல் விளம்பரம் கொடுக்குறார்.
ஆனால் இதனால் கொஞ்சம்தான், ஒரு பத்து பர்சன்ட் தான் வியாபாரம் இன்க்ரீஸ் ஆச்சு. வேறு பெரிய ஒரு மாற்றம் ஒன்றும் இல்லை. அதுக்கிடையில் தன்னுடைய வியாபாரம் குறைஞ்சதுக்கு காரணம் போட்டி கடைக்காரர் பாய் தான் நமக்கு ஏதோ சூன்யம் வச்சுட்டாரு அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி இவர் கடைக்கு வர்ற ரெகுலர் கஸ்டமரெல்லாம் அங்கே போய் வாங்க ஆரம்பித்தாங்க. இவரே கண்ணால் பார்த்தார். கோகுல் கடையில் பொதுவாக வந்து எட்டு மணி ஆச்சுன்னா அந்த பெண்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவார். ஆண்கள் மட்டும் இரவு பத்தரை மணிக்கு கடை மூடும் வரை வே இருப்பாங்க. அவங்க கடைக்கு வர்ற கஸ்டமர்களை கவனிச்சுக்குவாங்க. அப்படி ஒரு நாள் இரவில் ஒரு ஊழியர் சூப்பர் மார்க்கெட்டில் கடைசி பகுதியில் உள்ள ரேக்கில் சரிஞ்சு கிடந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தபோது அவருக்கு பின்னாடி ஒரு ஆத்மா, ஒரு ஆவி நிற்கிறத பார்த்துட்டு பயந்தடித்து ஓடி வந்து மற்றவங்கக்கிட்ட சொல்கிறாரு, அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது அப்படின்றார். கஸ்டமர்கள் தானேப்பா, என்னப்பா பொண்ணு ஆணுன்னு பிரித்து பேசுகிற அப்படின்றாங்க. இல்லைங்க, பொண்ணு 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 ஆவி அப்படின்னு அவர் குளர்றாரு. உடனே மூணு பேரை போய் அங்கே எடுத்து பார்க்குறாங்க. அங்கே ஒன்றும் இல்லை. ரேக்கில் இருக்கிற பொருட்களை பார்த்துட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வேற ஒரு ஸ்டாஃப் அந்த பக்கம் போன போது அந்த ஆவியை பார்த்துட்டு அவரும் பயந்து ஓடி வர்றாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் பார்க்குறாங்க. நாலு பேர் போய் பார்க்கும்போது ஆவி நின்றுக்கிட்டு இருந்தது. அங்கே நம்மளை தான் பார்க்குறாங்கன்னு அந்த ஆவி பா உணர்ந்த பிறகு உடனே மறைஞ்சு போச்சு. உடனே இந்த தகவலை கோகுலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவர் அப்போ தான் வெளியில் போயிருந்தார். அவசரமாக ஓடி வர்றார். அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு இந்த தகவல் கேட்ட உடனே. அதில் ஒரு வயசான ஸ்டாஃப் சொல்கிறாரு, ஏதோ ஒரு போகிற போக்கில் ஒரு ஆவி வந்து நம்ம கடைக்குள்ளே நின்று நம்மளுடைய சரக்குகளெல்லாம் பார்த்துட்டு மறைஞ்சு போச்சு, இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கன்னு ஆறுதல் சொல்கிறார். மறுநாள் பார்க்கும்போது ஒரு கடை மூடுற நேரத்துக்கு பார்த்தா ஒரு லேடி வந்தாங்க சரக்குகள் வாங்கிறதுக்காக. பொதுவாக அந்த நேரத்துக்கு லேடிஸ் எல்லாம் வரமாட்டாங்க. ஆனால் அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால வந்தாங்க. அவங்க வரும்போது அந்த ஆவி தெரிஞ்சுது. அந்த கடைசி பக்கம் இருக்கிற ரேக்கு கொஞ்சம் இருட்டாக இருக்கும், வெளிச்சம் குறவு. அதனால் வந்து அங்கே பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி ஆகி ஓடுறாங்க, பேய் பேய் பேயின்னு கத்திக்கிட்டு ஓடுறாங்க. இதை வியாபாரம் குறைஞ்சதுக்கு காரணமே இந்த ஆவி தான் போல் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறாரு கோகுல். இது வந்து அவரும் ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருக்காரு சூன்யம் வைக்கிறத பற்றி. அதனால் அவருக்கு தெரியுது, அதாவது இது வந்து அந்த முஸ்லீம் பாய் சூன்யம் வச்சு அதன் மூலமாக வந்த ஆவி தான் இது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். அவர் சொன்ன தகவல் தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். சித்தர் ஆத்மா வந்து சொன்ன தகவல்களுடைய சாராம்சம் என்ன தெரியுமா? அவர் கோகுல் நினைக்கிற மாதிரி அந்த முஸ்லீம் அன்பர் இவருக்கு எந்த விதமான செய்வினையும் செய்யலை. இவர் தவறாக புரிஞ்சுக்கிட்டார் அவரை. ஆனால் அந்த ஆவி யாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இவங்க கடைக்கு வர்ற கஸ்டமர் தான் அந்த அம்மா. ரெகுலராக தன்னுடைய டூ வீலரில் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி வரும்போது ஒரு நாள் இவங்க கடைக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க டூ வீலரில். அப்படி வந்து வந்த நேரத்தில் தான் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு அவங்க விபத்து நடந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. அவங்களுடைய ஆத்மா வந்து ஒரே சிந்தனை, கடைக்கு போகணும், சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் இது இது வாங்கணுன்ற அதே சிந்தனையில் இறந்து போனதுனால இந்த கடைக்குள்ளே வந்து உட்காந்துக்கிச்சு. அதாவது அது வந்து சாந்தமடையாத ஆத்மா. அப்படி வந்து உட்காந்துக்கிட்டாலும் அதனுடைய குணம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்தை கெடுக்கிறது போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுதான் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார் அவர் சித்தர் ஐயா. சாமி எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு தொழில் இதை நம்பி தான் இருக்குது என்னுடைய ஜீவனமே, கடையில் வியாபாரத்தை பழையபடி நடத்தி கொடுங்க, அந்த ஆத்மாவை வெளியில் அனுப்புங்க அப்படின்னாரு. சரிப்பா நான் சொல்கிறத செய்யின்னு சொல்லிவிட்டு அவருக்கு பூஜை பரிகாரமெல்லாம் செய் சொல்லி ஸோ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அதை வச்சு அவருக்கு நான் வந்து கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டில் கொடுத்தேன். அதெல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகு படிப்படியாக மாற்றம் வந்துடுச்சு.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இந்த கொரோனா வைரஸ் சம்மந்தமாக பல பேர் வந்து சந்தேகம் கேட்குறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சகுந்தலா அப்படின்ற ஒரு அம்மையார் வந்து எனக்கு பயமாக இருக்குது, கொரோனா எனக்கு வந்துருமோ, நான் இறந்துருவணும்னு பயமாக இருக்குது அப்படின்னெல்லாம் கேள்வி அனுப்புகிறாங்க. ஆனால் சித்தர் ஐயா கிட்ட கேட்டேன் இது பற்றி. அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ப பவர்ஃபுல் கிடையாது, சாதாரண ஒரு கொரோனா தான். ஆனால் இதுக்கு போய் மக்கள் பயப்படுறாங்கன்னா பழைய கொரோனா அனுபவங்கள் தான் காரணம், நிறைய பேர் இறந்தது தான் காரணம், அப்படியெல்லாம் பாதிப்பு வராது, பயம் வேண்டாம் அப்படின்னாரு. மஞ்சள், பசுமை மஞ்சள் இருக்குல்ல, அதாவது நிலத்துலேருந்து விளைஞ்சி எடுத்த மஞ்சள், அதை பதப்படுத்தாமல் காய வைக்காமல் ஈரமாக இருக்கக்கூடிய மஞ்சள், அது தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தினம் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கொரோனாலாம் ஓடிடும், ஜுஜுப்பி ஒன்றும் பண்ணாது. இது சித்தர் சொன்ன வைத்தியம்தான்.
அதுக்கு அடுத்தது நடிகர் ராஜேஷ் சமீபத்தில் இறந்து போனார் இல்லையா, அவர் வந்து எந்த நிலையில் இருக்கார் அப்படின்னு பல பேர் அதுவும் கேட்குறாங்க. ராஜேஷ் வந்து நான் முதல் முதலாக சந்தித்தது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ வந்து தராசுன்னு ஒரு பத்திரிக்கை வந்துக்கிட்டு இருந்தது. நம்ம நக்கீரன் மாதிரி அரசியல் பத்திரிக்கை. அதன் ஆசிரியர் ஷியாம்ன்றவர் இப்போவும் தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் பங்கெடுக்கிறாரு, பார்க்குறேன். அதில் வந்து அந்த தராசு குரூப்பில் இருந்து திரைச்சுவைன்னு ஒரு பத்திரிக்கை வந்துக்கிட்டு இருந்தது, சினிமா பத்திரிக்கை. அதன் சார்பில் நானும் ராஜேஷும் சந்திக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. போனா வெங்கட்டுன்னு ஒரு பெண் நிருபர் தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த வகையில் நான் முதல் முதல் ராஜேஷை சந்தித்தேன். அவர் சாகிற வரலும் எனக்கு நட்பு வட்டத்திலே இருந்தார். நிறைய படிப்பார், தெரிந்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களெல்லாம் ஆர்வத்தோடு மனசில் ஏற்றிக்குவார். எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் பேசுவார். அதுதான் அவர்கிட்ட விசேஷம். அவர் நடத்திக்கிட்டு இருந்த அதாவது சரவணபவா யூடியூப் சேனல்லையும் என்னை பற்றி பேசினார், குறிப்பிட்டிருக்கார். அவருடைய ஆத்மா வந்து தன்னுடைய மரணம், திடீர் மரணத்தை எதிர்பார்க்கல. அதனால் வந்து கொஞ்சம் நிலை கொள்ளாமல் தவிக்குது, சாந்தி அடையலை. போக போக புரிஞ்சுக்கிட்டு தன் நிலையை உணர்ந்த பிறகு சாந்தி அடையும்னு சொன்னார் சித்தர். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.